யாரு? மேடமா? வந்து சைலண்ட்டாக உட்காந்துருக்கீங்க போல இருக்கு. என்ன மேடம், அதான் ஆல்ரெடி ஏதோ உள்ள அழுக்கி தின்னுட்ருக்கீங்க. ம், பசி இன்னும் தாங்கலையோ? இருக்கிறத சாப்பிட்டாலே போதுமே. இதில் சத்தம் வேறு ஒயின்னு. என்ன சத்தம்? ஆ, டேய், ஆ கிடச்சாச்சுல்ல. இப்போ பாரு எப்படி சாப்பிட்றன்றன்னு மட்டும் பாரு அப்படின்றியா? சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை. தோலை கூட விட மாட்டே போல இருக்கேன். ஒய் ரவுடி பேபிஸ், என்ன? ம், உர்ர். என்ன அப்படியே கோபம்? என்னாலும் கோபம் மட்டும் போகாது போலது. கைகளை கொடுத்தாலும் சரி டென்ஷன். ம், வாங்கிக்கணும் மூஞ்சி என்கிட்டே காட்டுற பார்த்தியா? ஏய் ரவுடி பேபி, எங்கே போகிற? அப்படியே கிளம்பிடு. எஸ்கேப் ஆகி வெளில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடு. அங்கிட்டு போனாலும் முறைப்பு தான். ஆ, எங்கே உன் கூட்டாளிகள்லாம்? சின்ன சின்ன கூட்டாளிகள் இதோ மேலே வராங்களா? வாங்க வாங்க வாங்க, போங்க. அங்கே ஒன்றும் கிடையாது. என்ன அங்கே போய் தனியாக தேடிக்கிறீங்க? ஆ டொய், ஒரு சைக்கிள் பைக்கு எதையாவது ஒன்று விட்றீங்களா? எல்லாத்தையும் செக் பண்ணுறீங்க தரோவாக. ஒரு வேளை போன பிறவியில் நீங்கள் எல்லாம் செக்கிங் இன்ஸ்பெக்டராக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒன்று விடாமல் செக் பண்ணுறது, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஆ, இந்த சின்னது மட்டும் பாரு எப்படி வளைச்சி வளைச்சி வச்சு வருது. அதான் எம்டின்னு தெரியுது. அதை சுற்றி சுற்றி பார்த்தா மட்டும் எனக்கு கிடச்சிருமா? நல்லா பாரு. அதனால் ஷார்ப்பு கண்ணுமா உங்களுக்குலாம். எவ்வளோ லாங்கில் யார் பைய தூக்கிட்டு வந்தாலும் கரெக்டாக கேட்ச் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கீங்க. இங்கே தான் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் தூரத்தில் வரதில் நல்லா கேட்ச் பண்ணுறீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஷிப்போ ஜாலியாக உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு தோரணை உங்களுக்கெல்லாம். இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படி அடிச்சிக்காமல் ஒற்றுமையாக இருந்தால் சரி தான். அப்புறம் அப்புறம் என்ன, ஏதாவது சாப்பிட கொடுத்தனா அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்றீங்களா? வாங்க வாங்க, வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. யாரையும் தொந்தரவு மட்டும் பண்ணாமல் இருங்க. Okay, thank you.